வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோடு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நடிகர் ஸ்ரீகாந்த் மற்றும் நடிகர் கிருஷ்ணா ரெண்டு பேரும் இன்றைக்கி சிறைச்சாலையில் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. காரணம் கொக்கைன் அப்படிங்கிற போதைப் பொருள் பயன்படுத்திய ஒரே காரணம். எடுத்த உடனே அவங்க பயன்படுத்தலை, அவர்கள் சில பிரமுகர்களால் அடிமையாக்கப்பட்டார்கள். நடிகர் ரெண்டு பேருமே. இதில் வந்து நடிகர் ஸ்ரீகாந்தை மட்டும் எடுத்துக்கிட்டா அப்படின்னம்னா, அவர் நடித்த பணத்தை கேட்கக்கூடிய சமயத்தில் பணம் இல்லைங்க, இந்தாங்க கொக்கைனை கொடுத்து கழிச்சுக்குங்க, இன்னும் எக்ஸ்ட்ரா கொக்கைன் கொடுக்குறோம், நீங்கள் இருக்கக்கூடிய நடிகர் நடிகைகளுக்கு கொடுத்து நீங்கள் சம்பாரிச்சுக்குங்க அப்படின்னு ஒரு தவறான ஒரு கண்ணோட்டத்துக்குள் அவரை உள்ளே தள்ளி, குறிப்பாக அதிமுக IT wing Prashanth அப்படிங்கிற முன்னாள் இன்றைக்கி வந்து அந்த கட்சியை விட்டு நீக்கப்பட்டார். அவர் தான் எல்லாத்துக்கும் காரணமாக இருந்திருக்கிறார். அவருக்கு காரணம் இன்னொருத்தர், சேலம் சங்ககிரியை சேர்ந்த பிரதீப், அப்புறம் அப்படியே போயிட்டுருக்கு கானா நாட்டை சேர்ந்த ஜான் அப்படின்னு. ஆனால் நடிகர் ஸ்ரீகாந்திலிருந்து நம்ம எடுக்கக்கூடிய சமயத்தில் இவர்தான் காரணம். முன்னாள் அதிமுக IT wing பிரமுகர் பிரசாத் அப்படிங்கிறது ரொம்ப ஆதாரபூர்வமாக போலீஸார் நிரூபிக்கப்பட்ட விஷயமா போயிட்டுருக்கு. இது சம்மந்தப்பட்ட வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு போகும். அப்புறம் அந்த நேரத்தில் என்ன பொசிஷனுங்கிற அந்த நேர கூத்து. இப்போதைய ஒரு கூத்து என்னன்னு கேட்டால், அதிமுக முன்னாள் IT wing பிரமுகர் பிரசாந்த் மூலமாக நடிகர் ஸ்ரீகாந்த் மற்றவரும் நடிகர் கிருஷ்ணாவுக்கு பரிமாறப்பட்டு, மற்றபடி அவங்க ரெண்டு பேரும் பரிசோதனையின் அடிப்படையில் இன்றைக்கி பிடிபட்டு இன்றைக்கி சிறைச்சாலையில் இருக்கிறாங்க. காரணம் கொக்கைன் அப்படிங்கிற மிக மோசமான ஒரு தடை செய்யப்பட்ட, இந்தியாவில் தடை செய்யப்பட்ட ஒரு போதைப் பொருளை பயன்படுத்தினார்கள் அப்படின்னு. அவங்க வந்து மெத்தாம்பட்டமைன் அதையும் பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவலும் இதில் வந்திருக்கு. அதற்கு காரணம் பிரசாத் தான், அதிமுக முன்னாள் IT wing பிரமுகர் அப்படிங்கிறதும் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சிகரமான தகவலாக இருந்தாலும் கூட, இந்த என்ன இது கொக்கைன் அப்படிங்கிறாங்க, மெத்தாம்பட்டமைன் அப்படிங்கிறாங்க, இதெல்லாம் என்ன அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு உள்நோக்கி பார்க்கக்கூடிய சமயத்தில், அதாவது வந்து அமெரிக்காவில் வந்து பூர்வீகமான ஒரு தாவரம்ங்க, அதாவது வந்து எரித்ராக்சிலின் கொக்கோ அப்படிங்கிற ஒரு தாவரம். அந்த தாவரத்தினுடைய இலைகள் தான் வந்து இந்த போதைப் பொருள். அந்த இலைகளை வந்து பிடுங்கி காய வச்சு அப்புறம் அதை வந்து அப்படியே சாஃப்டாக அரைச்சி அதை வந்து பயன்படுத்துவது. நம்ம எப்படி இந்த கருவேப்பிலை, மற்றபடி வந்து துளசி, இந்த மாதிரிலாம் வந்து சித்த வைத்திய முறைகளுக்காக நம்ம எவ்வாறு வந்து நிழலில் உலர்த்தி அதெல்லாம் பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வந்து எரித்ராக்சிலின் அப்படி கொக்கோ அப்படிங்கிற ஒரு தாவரத்தினுடைய இலைகளை பறித்து அமெரிக்காவில் வந்து மற்றபடி ஆப்பிரிக்கா நாடுகளில் பயன்படுத்தி வந்துட்டுருக்காங்க. முன்னொரு காலத்தில் இல்லை, நார்மலாகவே பயன்படுத்துவாங்க போல இருக்குது. அது எதற்காக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா மயக்க மருந்துக்காக பயன்படுத்துகிறாங்க. மயக்க மருந்து, ஒரு ஆப்ரேஷன், மற்றபடி வந்து வலி நிவாரணி போன்ற விஷயத்துக்காக. ஆல்கஹால் கூட அவ்வாறு தான் வலி நிவாரணியாக பயன்படுத்தப்பட்ட ஒரு விஷயம் இன்றைக்கி வந்து மிகப்பெரிய போதையாக மாறி போனது. மற்றபடி எந்த ஒரு விஷயம் எடுத்துக்கொண்டாலுமே சரி, ஆமாம், என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த போதைப் பொருளுங்கிற இப்போதைக்கு உழவிக் கொண்டிருக்கிற அனைத்துமே வந்து வலி நிவாரணிக்காக அக்காலத்திலே ஒரு 1000 2000 வருடங்களுக்கு முன்னாலேயே பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கக்கூடிய ஒரு தாவரமான, மற்றபடி வந்து இலை சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு வகையில் மருந்து சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்கும். இன்றைக்கி வந்து அதை அதிகமாக பயன்படுத்தி பயன்படுத்தி என்ன மக்கள் வந்து குறிப்பாக மனிதன் அடிமையான சமயத்தில், அப்புறம் நாட்டில் ஒரு கலாச்சாரம் பண்பாடுங்கிற பாதிக்கக்கூடிய சமயத்தில் அதை தடை செய்யப்படக்கூடிய விஷயம். அப்போ என்ன ஆகுது, வலி நிவாரணி அப்படிங்கிற ஒரு மருந்துங்கிறது வந்து டோட்டலாக என்ன பண்ணுறது, போதை அப்படிங்கிற ஒரு கலாச்சாரத்துக்கு வந்துருக்கு. நம்ம நாட்டில் எப்படி கல்லை நம்ம தடை செஞ்சு வச்சுருக்கிறோம், ஆல்கஹாலை விட்டுட்டோம், கல்லை வந்து நம்ம தடை செஞ்சு வச்சுருக்கோம். கேட்டால் வந்து கல் என்பது போதை அப்படிங்கிற கான்செப்ட். கல் என்பது அற்புதமான ஒரு உணவு. இன்னும் சொல்ல போனால் கஞ்சா என்பது கூட ஒரு அற்புதமான ஒரு அந்த காலத்தில் வந்து வலி நிவாரணியாக பயன்படுத்தப்பட்ட ஒரு விஷயம், அற்புதமான ஒரு தாவரம் அப்படிங்கிறத வந்து பல நூட்களை நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். இன்றைக்கி வந்து அது அதிகமாக பயன்படுத்தப்பட்டு அதற்கு அடிமையாகக்கூடிய சமயத்து என்ன ஆகுது, அது போதைங்கிற ஒரு விஷயம். ஆனால் ஆல்கஹாலை வந்து அதை வந்து வியாபார ரீதியாக பல அரசாங்கங்கள், தமிழ்நாடு உள்பட அரசாங்கங்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கு. ஆல்கஹால் ஒரு விஷயம்தான். ஆல்கஹால் வந்து பலவிதமான மருந்துகளை கூட அளவாக பயன்படுத்தப்படக்கூடிய விஷயம். இன்னும் சொல்லப்போனால் ஒரு 7-8 வருடங்களுக்கு முன்னால் கூட ஒரு குறிப்பிட்ட ஒரு இருமல் மருந்து, மற்றபடி காய்ச்சல் சம்பந்தப்பட்ட ஒரு மருந்து, அதில் கொஞ்சம் அதிகமாக ஆல்கஹாலை கலந்து மருந்துக்காக பயன்படுத்தினார்கள். அதை என்ன பண்ணால் நம்மால் ஃபுல்லாக போதைக்காக பயன்படுத்தினான். அப்புறம் அந்த மருந்தே வந்து தடை செய்யப்பட்ட ஒரு மருந்தாக போச்சு. அது மாதிரி ஏகப்பட்ட மருந்துகள் ஐநா சபை சம்பந்தப்பட்ட வகையில் கூட 1988 ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தி ஒரு மிகப்பெரிய லிஸ்டையே போட்டு மருந்தாக எதையெல்லாம் பயன்படுத்தப்படுகிறோ அதையெல்லாம் போதைப் பொருளாக ஒதுக்கப்பட்டு தடை செய்யப்பட்ட விஷயமா அன்னைக்கு ஏற்பாடு பண்ணாங்க. நல்ல விஷயம்தான். ஆனால் நம்மை அது நம் மனிதர்களாகிய நாம் வந்து தவறாக பயன்படுத்துகின்றோம். அப்படிங்கிறப்ப அந்த மருந்தும் வலி நிவாரணையும் போதைப் பொருளாக மாறி குறிப்பிட்ட நாட்டு அரசாங்கங்களால் தடை செய்யப்பட்ட விஷயமா போயிட்டுருக்கு. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கி எரித்ராக்சின் கொக்கோ அப்படிங்கிற அந்த இலை காய வைக்கப்பட்டு பொடி செய்யப்பட்டு தூளாக்கப்பட்ட அந்த இலை கூட இன்னைக்கு பல நாடுகளில் வந்து தடை செய்யப்பட்ட விஷயம். ஏன்னு கேட்டால் அது போதைப் பொருளாக நம்ம மனிதர்கள் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய விஷயமாக வரக்கூடிய சமயத்தில் என்ன ஆகுது, அதை அரசாங்கங்கள் தடை செய்யப்பட்ட விஷயம். அதில் வந்து குறிப்பாக அமெரிக்கா, ஆப்பிரிக்கா போன்ற நாடுகளை வந்து இன்றைக்கி அது பயன்படுத்தப்படக்கூடிய விஷயமா இருந்தாலும் தடை செய்யப்பட்ட விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி பல்வேறு நாடுகள், ஆமாம், குறிப்பாக இந்தியா என்ன ஏகப்பட்ட நாடுகளை வந்து அந்த பழக்கங்கள் எவ்வாறு உருவானது அப்படின்னா, நைஜீரியாவிலிருந்து மற்றபடி ஆப்பிரிக்காவில் சுற்றுலா வர்றாங்க பார்த்தீங்களா, இப்போ ஏகப்பட்ட பேர் பார்க்கலாம். நைஜீரியா மக்கள் சுற்றுலா இந்தியாவுக்கு வர்றாங்க, ஆப்பிரிக்க மக்கள் இந்தியாவுக்கு வர்றாங்க அப்படிங்க பார்க்கக்கூடிய சமயத்தில் கையில் வந்து கொக்கைனை கொண்டு வந்துடுவாங்க போல. இங்கு ஒரு போதை வியாபாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்கள்ட்ட ஆல்ரெடி வந்து கனெக்ஷன் ஏற்படுத்தி ஒரு அமௌண்ட்டை வாங்கிட்டு கொடுத்துட்டு போயிடுறாங்க. இவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படி புழக்கத்தில் விடக்கூடிய சமயத்தில் நடிகர் ஸ்ரீகாந்த், அப்புறம் ஸ்ரீ கிருஷ்ணா போன்ற மிகப்பெரிய நடிகர்கள் கூட இன்றைக்கி போதைக்கு அடிமையாகி இன்னைக்கு பாழும் கிணத்தில் தள்ளப்பட்ட ஒரு விஷயமாக இன்னைக்கு பார்க்கக்கூடிய சூழல். அதனால் அடிப்படையில் வந்து அவர்கள் மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட பேர் பல இளைஞர்கள் வந்து இன்றைக்கி வந்து போதை பொருளுக்கு அடிமையாகி, ஆமாம், தன்னை மறந்த நிலையில் அலைந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல். ஒரு 2-1.5 வருஷமாக கூட தமிழகத்தை எங்கு பார்த்த மெத்தாம்பட்டமைன் மெத்தாம்பட்டமைன் கஞ்சா கஞ்சா மெத்தாம்பட்டமைன் மெத்தாம்பட்டமைன் கஞ்சா கஞ்சான்னு சொல்லி இப்போ வந்து கொக்கைன் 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 அப்படின்னு, ஆமாம், எங்கு பார்த்தாலும் ஒரு கேவலமான குரல்கள். ஆமாம், இதுக்கு வந்து திமுக தான் காரணம்னு சொல்லி போட்டு எடப்பாடி கூட மற்றபடி எதிர்க்கட்சி தலைவர் இருக்கிற அனைவரும் இன்னும் ஏகப்பட்ட ஒரு காழ்ப்புணர்ச்சி கொண்ட பலவிதமான அரசியல் கட்சிகளோடு என்ன பண்ணுச்சு, திமுகவை குறை சொன்னாங்க. இன்றைக்கி அந்த திமுக ஆட்சியில வந்து பப்ளிக்காக வந்துருச்சு. பப்ளிக்காக யார் யாருங்களை காட்டிட்டாங்க அவங்க. என்ன அப்படின்னு பார்க்கணும்னு சொன்னால், குறிப்பிட்ட ஒரு அதிமுக பிரமுகரே, ஆமாம், அதுக்கு பிரசாத் அப்படிங்கிறவரே வந்து மிகப்பெரிய ஒரு காரணகர்த்தாவாக இருந்திருக்கிறார். மிகப்பெரிய ஒரு செயினாக போயிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது பயங்கரமான ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவல். இதற்கெல்லாம் வந்து ஐயா எடப்பாடி என்ன பதில் சொல்ல போகிறார், அதிமுகவில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக போயிட்டு இருக்கு. சரி, இப்போ இந்த கொக்கைன் அப்படிங்கிறது எவ்வாறு பயன்படுத்துவார்கள், எப்படி உருவாகி எங்கிருந்து வருகிறது கண்டுபிடிச்சிட்டோம். அது எவ்வாறு பரப்பப்படுகிறது. நைஜீரியா, ஆப்பிரிக்காவில் வருகிற சுற்றுலா பயணிகள் ஆங்காங்கே சுற்றுலா வருகிற சமயத்தில் அங்கங்கே ஒரு ஏஜென்ட்டை பிடிச்சி அவங்க என்ன பண்ணுறாங்க, கொடுத்துட்டு காசை வாங்கிட்டு போயிடுறாங்க. அது கண்டினியூவாக வரக்கூடிய சமயத்தில் அங்கே பயன்படுத்தப்பட்டு பல கோடி சம்பாதிக்குது. ஆமாம், வரக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கி வந்திருக்கு. அது பல இன்னைக்கு மட்டும் கிடையாது, பல ஆண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு கடத்தல் பிஸ்னஸ், போதை கடத்தல் பிஸ்னஸ் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக தெரிந்தாலும் கூட சின்ன ரெண்டு ஒரு விஷயங்கள் மூலமாக இன்றைக்கி பப்ளிக்காக, குறிப்பாக தமிழ்நாட்டில், ஆமாம், அதிலும் குறிப்பாக நடிகர் கிருஷ்ணா, நடிகர் ஸ்ரீகாந்த் அப்படிங்கிற பயன்படுத்தினார்கள். அப்படி அவர்கள் மட்டுமா பயன்படுத்தினார்கள்? எத்தனையோ பேர் பயன்படுத்தி இன்றைக்கி வந்து இலைமறைக்காயாக மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பகிரங்கமாக வாழ்ந்து கொண்டே குடிபட்டா தானே போலீஸார் கைது பண்ணுவாங்க. ஸ்ரீகாந்த், நடிகர் கிருஷ்ணா வந்து பிடிபட்டிருக்காங்க ஆதாரத்தோடு, அவ்வளோதான். ரெண்டு பேருமே வந்து நாங்கள் பயன்படுத்தவில்லைன்னு தான் சொன்னாங்க. அப்புறம் செக்கப் பண்ணக்கூடிய சமயத்தை ஸ்ரீகாந்த் பயன்படுத்தினார் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. நடிகர் இது கிருஷ்ணாவை பொறுத்தவரை பயன்படுத்தலை, அவர் வந்து அதை வந்து பிஸ்னஸாக பயன்படுத்தி அதை காசு பண்ணியிருக்கார். அதன் அடிப்படையில் இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஆமாம், அப்போ வந்து இந்த கொக்கைன் அப்படிங்கிற எரித்ராக்சின் கோகோ அப்படிங்கிற இலை கொக்கைன் அப்படிங்கிறது எவ்வாறு பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா மூன்று விதமாக நான்கு விதமாக பயன்படுத்துவாங்க போல். அதாவது வந்து அதை மூக்கில் வந்து நுகர்தல் அப்படிங்கிற போதில் பயன்படுத்துவாங்க போல இருக்கு. ஆமாம், அதன் அடிப்படையில் மிகப்பெரிய ஒரு போதை உண்டாகும். அப்புறம் வந்து பல் இடுக்குகள், நம்மால் இந்த ஹன்ஸு மற்றபடி இந்த பான் பராக்கை வச்சுக்கிட்டு அலையிறான் பாருங்க, அதன் அடிப்படையில் பல் இடுக்குகளில் வைத்து பயன்படுத்துவாங்களாம். அடுத்து வந்து லைட்டரில் வந்து பயன்படுத்துவாங்க. அதை வந்து கையில் வச்சு மற்றபடி வேறு விதமாக லைட்டரில் வச்சு ஒரு சின்ன சாதனத்தின் மூலமாக சூடு பண்ணக்கூடிய சமயத்தில் ஒரு சின்ன சின்ன பிளேட்டு மற்ற அது மேலே இந்த கொக்கைன் பொருள் அந்த பொடியை போடக்கூடிய சமயத்து கீழே இருந்து சூடு பண்ணுறது, அப்படியே புகையாக வருமா. நம்ம புகையாக வரக்கூடிய சமயம் அந்த புகை பயங்கரமான போதை ஏற்படுத்தும் அப்படிங்கிற விஷயத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதன் அடிப்படை. மற்றபடி வந்து நான்காவது முறையாக அந்த பவுடரை வந்து தண்ணியில் கலக்கி, அதை வந்து இன்ஜெக்ஷன் மூலமாக பாடியில் ஏற்றி அதன் மூலமாகவும் போதையை சுகம் காணக்கூடிய பல நபர்கள் இன்னைக்கு இருந்துகிட்டு இருக்காங்க. சரி, இந்த புகை சம்பந்தப்பட்ட வகையில் எவ்வாறு திடப்பொருளாக மாற்றுறாங்க அப்படின்னா ஒன்றும் கிடையாது, பேக்கிங் சோடா அமோனியாவை போட்டோம்னா அந்த கொக்கைன் இது வந்து திடப்பொருளாக மாறிடுமா. அந்த மாதிரிலாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு சூழலாக இன்றைக்கி மிக மோசமான விஷயமா இருந்துகிட்டு இருக்கு. மற்றபடி வந்து மெத்தாபட்டமைன் எப்படி அப்படின்னா அந்த வந்து பல ரசாயனங்களை கலந்து செய்யக்கூடிய ஒரு மோசமான ஒரு கலவை தான் வந்து மெத்தாம்பட்டமைன். அந்த மெத்தாம்பட்டமைன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்றைக்கு பரவலாக போயிட்டு தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் டெய்லி 4 பேர் பிடிபட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலாக இருந்துகிட்டு இருக்காங்க. இதன் அடிப்படையில் வந்து இன்னைக்கு ஏகப்பட்ட பேர், ஆமாம், ஸ்ரீகாந்த் மற்றபடி நடிகர் கிருஷ்ணா மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட பேர் என்ன எதற்காக மெயின் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்தில் நம்பர் 1 வந்து போதை. அதில் குறிப்பாக வந்து வார கடைசி இந்த வெள்ளி சனி ஞாயிறுகளில் வந்து அதிகமாக பயன்படுத்துவார்கள் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு புள்ளி விவரம் வந்து இன்றைக்கி ரொம்ப ஆதாரபூர்வமாக கிடச்சிருக்கு. ஆமாம், அதில் குறிப்பாக வந்து ECR road, OMR road, மற்றபடி நாவலூர் அங்கிட்டு இருக்கக்கூடிய அனைத்து சமாச்சாரங்களும் இருக்கக்கூடிய ரிசார்ட்ஸ்லாம் வந்து எங்கே ஏகப்பட்டதை பார்க்கக்கூடிய சமயத்தில் எல்லாம் வந்து போதைக்காகவும் மற்றபடி வந்து பாலியல் தொழிலுக்காகவும், அதாவது நீண்ட நேரம் வந்து உடல் உறவு கொள்ள வேண்டும் என்பதற்காக வந்து இந்த கொக்கைனும் மெத்தாம்பட்டமைனும் யூஸ் பண்ணுறாங்க. அதில் குறிப்பாக வந்து கொக்கைன் வந்து யூஸ் பண்ண அப்படின்னா உடல் உறவு கொள்ளக்கூடிய சமயத்தில் நீண்ட நேரம் உடல் உறவு கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு தகவலுக்காகவும் இதை வந்து நிறைய பேர் பயன்படுத்துகிறாங்க. அதாவது அதில் சம்மந்தப்பட்ட விஷயம் எப்படின்னு கேட்டால், இன்றைக்கி மருத்துவர் சொல்லக்கூடிய விஷயம், இந்த கொக்கைனை வந்து நீண்ட நேர உடலுக்காக பயன்படுத்தக்கூடிய சமயத்தில் அது இருக்க இருக்க என்ன ஆகுது, ஆண்மை குறைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத இன்றைக்கி கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க. இருந்தாலுமே கூட அதை பலர் வந்து தவறாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் பகிரங்கமான உண்மை. எத்தனை டாக்டர் சொன்னாலுமே சரி, அதை இன்றைக்கும் தவறாக தான் பயன்படுத்தி. இன்னும் சொல்லப்போனால் ஆபாச படங்கள் கூட அதிகமாக பார்க்கக்கூடிய சமயத்தை கட்டாயமாக தற்காலிக ஆண்மை குறைவு ஏற்படும் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மைதான். எத்தனை பேர் இப்போ அதை பயன்படுத்துகிறாங்க? அதில் குறிப்பாக இன்றைய இளைஞர்கள்லாம் வந்து ரொம்ப மோசமான ஒரு சூழல். ஆமாம், ஏன்னா வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பலவிதமான பெண்களும் இன்றைக்கி இருக்கிறாங்க. ஆடை குறைப்பு, மற்றபடி சோன்ஸ், ஏகப்பட்ட காதல் என்ற பெயரில், பாலியல் தொழில் என்ற பெயர் ஏகப்பட்ட பெண்கள் இன்றைக்கி ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழலாக போச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி கொக்கைன் ஈஸியாக கிடைக்கக்கூடிய சமயத்தில் போதை மூலமாக பாலியல் உறவுகளை தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு சூழல். அதை பெண்களும் பயன்படுத்துகிறாங்க, நடிகைகளும் பயன்படுத்துகிறாங்க, பாலியல் தொழில் செய்யக்கூடிய பல பெண்களும் பயன்படுத்துகிறாங்க. அதை பயன்படுத்தி ஆண்களும் இன்பத்தை அனுபவிக்கிறார்கள். அதன் மூலமாக ஆண்மை குறைவுகளை அவர்கள் சம்பாதித்துக் கொள்கிறார்கள். ஆமாம், இதையெல்லாம் விட ஒரு படி மேலே நடிகர் விஜய் ஆண்டனி ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். அதாவது கொக்கைன் கொக்கைன் அப்படிங்கிறீங்க, மெத்தாம்பட்டமைன் மெத்தாம்பட்டமைன் அப்படிங்கிறீங்க, அது மட்டுமா போதை, சிகரெட்டு கூட ஒரு போதை தான் அப்படின்னு ரொம்ப சுட்டி காட்டினார். உண்மையிலே இது பாராட்டக்கூடிய விஷயம். ஆமாம், உண்மையிலே பாராட்டக்கூடிய விஷயம். ஆமாம், அவருக்கு எங்களுடைய பவர் ரைட்டர் யூடியூப் சேனல் மூலமாக ஒரு அற்புதமான வாழ்த்தை சொல்லிக் கொடுக்கின்றோம். இது நிறைய பேர்ட்டு இருக்குது. சிகரெட்டுகள் சர்வசாதாரணம். ஆமாம், அது கூட ஒரு போதை தான், அதை கூட தடை செய்யப்பட வேண்டிய விஷயம்தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நடிகர் விஜய் ஆண்டனி வந்து ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்கார். அற்புதமான ஒரு கருத்து. ஃபஸ்ட்டு சிகரெட்டு மதுங்க. ஆமாம், மதுவையும் சேர்த்திட்டார். அதுவும் ஆல்கஹால் தானே, போதை தானே. என்ன செய்கிற அப்படின்னு தெரியாமல் தான் இருந்துட்டு இருக்கான். கொஞ்ச நேரத்தில் தெளிஞ்சிருது. இருந்தாலுமே வந்து அதை ஏன் தடை செய்யாமல் ஒவ்வொரு மாநிலங்களும் அதை பற்றி சம்பாதித்து கொண்டிருக்க, குறிப்பாக சிகரெட்டையும் சேர்த்து சம்பாதித்து தான் இருக்காங்க. சிகரெட்டு சம்பந்தப்பட்ட வகையில் ஏகப்பட்ட போதை. ஆமாம், ப்ளஸ் வந்து மது, அதையும் ஏன் எந்த மாநிலம் தடை செய்யப்படவில்லை அப்படிங்கிற விஷயம். அப்புறம் இதுக்கு கொக்கைனுக்கும் மெத்தாம்பட்டமைனுக்கு மட்டும் ஏன் தடை செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் அற்புதமாக சொல்கிறார். நல்ல விஷயம்தான் அது. இதுக்கு ஏதாவது பொதுவாக இன்னும் சொல்லப்போனால் இதில் ஒரு ரகசியமாக, அதாவது வந்து கொக்கைன் அப்படிங்கிற அந்த போதைப் பொருள் வந்து குறிப்பாக ஒரு 15 to 20 நிமிஷம் மட்டும்தான் போதை இருக்குமா. அப்போ வந்து சிகரெட்டு மாதிரி தான் அது. சிகரெட்டை தம் அடித்தவங்களை கேட்டால் தெரியும், என்னப்பா ஒரு சுறுசுறுப்புக்காக அந்த சுருங்கும். ஏன் காப்பி கூட போதை தானே. சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 4 காஃபி 5 காஃபி சாப்பிடும். என்ன அப்படின்னா போதை. அது குறிப்பிட்ட ஒரு கடையின் பேரை சொல்லக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட டீ கடை காஃபி கடையெல்லாம் போனோம் அப்படின்னம்னா அந்த அந்த ஒரு கூட்டமே இருக்குது. அந்த சாயங்காலம் 4 மணிக்கு 5 மணிக்கு காப்பி சாப்பிடக்கூடிய ஒரு கூட்டமே இருக்குது. ஆமாம், அப்படியே புற்றீசில மாதிரி வருவாங்க. ஆமாம், அந்த குறிப்பிட்ட அந்த கடையெல்லாம் வந்து சில பத்திரிகைகளால் பாராட்டப்பட்ட ஒரு கடையாகவும் இன்றைக்கி இருந்துட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ணலாம், காஃபியும் ஒரு போதை தான், டீயும் ஒரு போதை தான். டீயிலும் காஃபிங்கிற அப்படி போதை இருக்குது, காஃபியில் ஏகப்பட்ட காஃபின் அப்படிங்கிற போதை இருக்குது. அதை சாப்பிட்டாலும் கூட லைட்டாக அப்படியே ஸ்ட்ராங்காக அப்படி மாதிரியாக போதை இருக்கும், கண்ணெல்லாம் இருட்டும். சிகரெட்டும் அப்படி தான். கொக்கைன் கூட 15 to 20 நிமிஷம் தான் ஒரு ஒரிஜினல் கொக்கைன். அதாவது ஒரிஜினல் கொக்கைன், அதாவது எரித்ராக்சின் கொக்கோ அப்படிங்கிற அந்த இலை வந்து ஒரு 15 to 20 நிமிஷம் தான் வந்து போதையாகவே இருக்குமா. அதுக்கு மேலே போதை இருக்காதான். சிகரெட்டை போன்று காப்பியை போன்று. ஆமாம், மதுவாவது வந்து 4-5 மணி நேரம் போதையாக இருக்குது. இந்த கொக்கைன் அப்படிங்கிறது ஒரிஜினல் கொக்கைன். இதை வந்து இவங்க என்ன பண்ணுறானுங்க அப்படின்னா, அதுக்குள்ளே கண்டதை கலந்து, டீ காஃபியில் பாருங்கள், கண்டதை கலந்து இன்றைக்கி வந்து ஒரிஜினல் டீயே கிடையாதுங்க. ஆமாம், கண்டதை கலந்துட்டாங்க. கண்ட டீ ஒரிஜினல் டீ இலை அப்படின்னா அது வேறு மாதிரி, அது அற்புதமான ஒரு மூலிகை. ஆமாம், காஃபியும் அப்படின்னா அற்புதமான ஒரு மூலிகை. அதுக்குள்ளே கண்டதை கலந்து போட்டி போட்டு, ஏன்னா ருசிக்காக ஒன்று, மற்றபடி வந்து கலருக்காக ஒன்று, கஸ்டமர் பிக்கப் பண்ணுங்கிற ஒரு இதுக்காக ஒன்று, டேஸ்ட்டுக்காக ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்டது. அதில் சர்க்கரையை போட்டால் இன்னும் போதை வரக்கூடிய விஷயத்துக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்டதை கலந்து டீயினுடைய ஒரிஜினல் தன்மையும் எனக்கு கெட்டி போச்சு, காஃபியினுடைய ஒரிஜினல் தன்மையும் கெட்டி போச்சு. அதே மாதிரி தான் புகையிலை அப்படிங்கிற கான்செப்ட் ஒரிஜினல் தன்மையும் கெட்டு போச்சு. அதே மாதிரி தான் மதுவுலையும் அப்படி தான் ஒரிஜினல் தன்மையும் கெட்டு போச்சு. ஆல்கஹால் கலந்தவுடனே அது ஃபுல்லாக அதுக்கு ஏகப்பட்டது மறைமுகமாக அதுக்கும் இன்றைய அரசாங்கங்கள் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது உண்மையிலே வயிற்றெரிச்சலான ஒரு விஷயம். அதே போல் தான் கொக்கைன் ஒரிஜினல் கொக்கைன் வந்து 15 to 20 நிமிஷம் தான் வந்து போதையாக இருக்குமா. அதுக்குள்ளே என்ன பண்ணிடுறானுங்க, மேற் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் கலந்து ஒரு 4 மணி நேரம், 5 மணி நேரம், 6 மணி நேரம், 8 மணி நேரம் இருக்கக்கூடிய அளவுக்கு அதை வந்து போதையாக்கி இன்றைக்கி வந்து அடிமைப்படுத்தக்கூடிய விஷயமா இன்றைக்கி போயிட்டுருக்கு அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். அதே நேரத்தில் அதன் அடிப்படையில் பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் என்ன பண்ண இன்றைக்கி வந்து ஆண்மை குறைவில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அது சில ஆண்களுக்கு வந்து உறவு கொள்ளக்கூடிய சமயத்தில், அது கொக்கைனை பயன்படுத்தி உறவு கொள்ளக்கூடிய சமயத்தில் மாரடைப்பு, வலிப்பு, மற்றபடி காக்கா வலிப்பு போன்ற விஷயங்கள்லாம் பல ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படும் அப்படிங்கிறது இன்றைக்கி மருத்துவ தகவலாக இருந்துகிட்டு இருக்கு. ஆமாம், இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சமயத்தில் அப்படிப்பட்ட கொக்கைன் நாம் பயன்படுத்தலாமா அப்படிங்கிறத நம்ம யோசனை பண்ணி தான் பார்க்கணும். இன்னும் சொல்லப்போனால் இந்த கள்ள மார்க்கெட் அப்படிங்கிற விஷயந்தாங்க இந்த கொக்கைனுக்கு வந்து ஒரு மதிப்பை கொடுத்தது. இப்போ இங்கிருந்து ஏலம், கசகசா, மஞ்சளை வந்து இலங்கைக்கு எவ்வாறு கடத்தி செல்கின்றார்கள், அதே போல் வந்து ஆப்பிரிக்கா, நைஜீரியா, கானா நாடுகள் போன்ற இடத்துலேருந்து கடத்திட்டு வந்து இங்கே கொடுக்குறான். 5 ரூபா அங்கே வாங்கிட்டு இங்கே 5000க்கு விற்றுட்டு காசை வாங்கிட்டு அவன் திருட்டு விமானம் ஏறி பறந்து போயிடுறான். இங்கே உள்ளவன் மாட்டிக்கிறான். அப்போ வந்து ஒரு நாட்டில் தடை செய்யப்பட்டிருக்கு ஒரு பொருள், இன்னொரு நாட்டில் வந்து ஓப்பனாக விட்டுறான். அப்படிங்கிறப்ப அவன் இவன் என்ன பண்ணுறான், இதனுடைய நோக்கம் வந்து அங்கே போயிடுது. அப்படிங்கிறப்ப அதை எப்படியாவது பயன்படுத்த வேண்டும் சொல்லிட்டு திருட்டு பொருளை வாங்கி பயன்படுத்தக்கூடிய சூழல் ஒன்றும் கிடையாது. நம்ம ஊரில் இந்த கள்ளச்சாராயம் பாரு, கள்ளக்குறிச்சி நடந்துச்சு பார்த்தீங்களா, இந்தியாவிலையும் கிடையாது, மற்ற தமிழ்நாட்டில் கூட மது விலக்கை கொண்டு வரலாம், மது விலக்கை கொண்டு வரலாம். ஆனால் நம்மால் என்ன பண்ணுறான், கள்ளச்சாராயத்தில் கள்ள இதுலேயும் இறங்கிடுறான். அப்படிங்கிற சமயத்து என்ன ஆகுது, இந்த கள்ளக்குறிச்சி நடந்துச்சு பார்த்தா ஏகப்பட்ட பேர் ஒரு 26 20 பேர் இறந்து போனாங்க மேடம். அந்த மாதிரி சூழல் ஏற்படக்கூடிய சமயத்தில் அரசாங்கம் பார்க்குறான், ஃப்ரீயாக விட்டுறான், அதை வச்சு நம்ம சம்பாரிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு. அதான் அப்போ நம்ம வந்து கட்டணும், கட்டுப்படுத்தணும். ஆமாம், இன்னும் சொல்லப்போனால் திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்கவே முடியாது. அது கொக்கைன் ஆகட்டும், சிகரெட் ஆகட்டும், மதுவாகட்டும், மெத்தாம் பட்டமைன் ஆகட்டும், மற்றபடி கஞ்சாவாகட்டும். ஆமாம், பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.